அம்பை என்ற புனை பெயரில் நிறைய படைப்புகளை தந்த ஆளுமையுடைய கதைகளைத்தான் இந்த வாரம் முழுக்க நம்ம கேட்க போகிறோம். இவங்க 1944 பிறந்தவங்க. 1960இன் பிற்பகுதியிலிருந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட கதைகளில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பார்வையிலிருந்து எழுதப்பட்டவையாக இருக்கும். ஆனால் பெண்களுடைய பார்வையிலாக இருந்தாலும் கூட பிரச்சார நெடி அடிக்கவே அடிக்காது. காலங்காலமாக இந்த பாரம்பரியம், பண்பாடு பெண்களை எப்படி ஒரு நேர்முகமாகவோ அல்லது மறைமுகமாகவோ எப்படி ஒடுக்கி வந்திருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய கதைகள் தான் அதிகமாக இருக்கும். பெண்களுடைய வாழ்வில் உள்ள சமூக ஆதிக்கம், கருத்தியல் ஆதிக்கம் இதெல்லாம் தான் அம்பையுடைய கதைகளின் பேசு பொருளாக இருக்கும். இவங்களை ஒரு முறை கேட்டாங்க, ஏன் உங்களுடைய இயற்பெயரில் எழுதாம அம்பைங்கிற பேர்ல எழுதுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்ப இவங்க சொன்னாங்க, நம்ம நாட்டில் வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களுக்கு பெரும்பாலும் லக்ஷ்மி அப்படிங்கிற பேரை சூட்டியிருப்பாங்க, அதனால அந்த பேரை வச்சுக்க நான் விரும்பலை. எனக்கு தேவன் அப்படிங்கிற ஒரு தேவன் எழுதிய பார்வதியின் சங்கல்பம் அப்படிங்கிற ஒரு நாவலை படிக்கும் பொழுது அதுல கணவனால கைவிடப்பட்ட பார்வதி அப்படிங்கிற பெண் அம்பை அப்படிங்கிற பெயரில் தான் எழுத துவங்குவாங்க. ஸோ எழுத துவங்கும் போது இந்த பெயரை சூட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்தது. அதுவும் இல்லாமல் மகாபாரதத்தில் ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் அந்த பால் பேதமற்று இருக்கக்கூடிய அம்பை கதாபாத்திரம் அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த பேரில் எழுதலான்னு சொல்லி தான் நான் அம்பைங்கிற பேரில் எழுத ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவர் எழுதின கதைகளில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கதைகள் எல்லாம் இருக்குது. அதில் ஒரு சிறப்பான கதை அப்பாவும் மகளுக்கும் கூடிய ஒரு உறவு, அந்த பாசத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு கதை தான் தொண்டை புடைத்த காகம் ஒன்று அப்படிங்கிற கதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்பயுமே அந்த கல்பனா அப்படிங்கிறவங்க அடுப்புல தோசைக்கல்ல வச்சு இப்படின்னு கல் சூடாகி மணம் வர ஆரம்பித்த உடனே எங்கிருந்து தான் அந்த காகம் வரும்னு தெரியாது, அங்கே வந்து நின்று கரைய துவங்கிரும். சில நேரங்களில் பார்த்தா அப்படின்னு கரையுமா, சில நேரங்களில் அப்படின்னு, சில நேரங்களில் கிளக் கிளக் அப்படிங்கிற மாதிரி கத்துமா. இவங்க அதையெல்லாம் வேலை செஞ்சுட்டே கவனிச்சிருந்திருக்காங்க. அப்படி ஒரு நாள் எதேச்சையா தோசை ஊத்திட்டு இருக்கும்போது கல்லு அப்படின்னு அந்த காகம் கத்துன மாதிரி இவங்களுக்கு கேக்குது. தூக்கி வாரி போட்ட மாதிரி ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்க அப்பா தான் எப்பயுமே அப்படி அவங்கள கூப்பிடுவாங்க, ஏன்னா காகம் நம்ம அப்பா மாதிரி கூப்பிடுதே அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னாடி தான் அந்த காகத்தை இவங்க ரொம்ப உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வரைக்கும் அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, ஒரு காகத்துக்கு இன்னொரு காகத்துக்கு பெருசா என்ன வித்தியாசம் இருக்க போகுது அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. உன்னிப்பா கவனிச்சுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த காகத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசம் அவங்களுக்கு புலப்பட ஆரம்பிச்சுது.
இந்த காகத்தோட மேல் புறத்துலையும் அதனோட வெளி சிறகுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிர் சாம்பல் ஒரு கோடு மாதிரி போகுமா. இதனுடைய தொண்டை மட்டும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா நல்லா புடைச்சு போய் இருக்குமா. எதையாவது சாப்பிட கொடுத்தோம்னா மற்ற காகங்களை மாதிரி இல்லாம அண்ணாந்து பார்த்துட்டு தான் இது விழுங்குமா. அடுத்து விழுங்கின உடனே தலையை இப்படி ஒரு குழு குலுக்கும். அடுத்து ஆசுவாசப்படுத்திக்கிறது போல ஒரு நிமிஷம் ஓய்வு எடுத்துக்கிட்டு தான் அடுத்த வாயை சாப்பிட ஆரம்பிக்குமா. அதுவும் இல்லாமல் மழைக்காலங்கள்ல எல்லாம் பார்த்தா இந்த சமையலறை ஜன்னலில் தான் வந்து உக்காந்துருக்கும். அங்கே உக்காந்துக்கிட்டே தூங்கும். இவங்க கரகரன்னு இருக்கிற உப்பு பிஸ்கட் போடாமல் குளுக்கோஸ் பிஸ்கட் போட்டால் நிமிந்து பார்த்துக்கிட்டு தலையை திருப்பிக்குமா. பழைய சாப்பாடு வச்சா தொடவே தொடாது, அன்னைக்கு வடித்த சாப்பாடு தான் சாப்பிடும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்ச உணவுகளை வச்சா தொடவே தொடாது. எண்ணெயில் நல்லா அப்பளம் வடை இதெல்லாம் சுட ஆரம்பிச்சா எங்கிருந்து தான் பறந்து வரும்னு தெரியாது. மெல்ல மெல்ல சொல்லப்போனா காகத்துக்கு எது பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை விட முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, இவங்க ஒரு சங்கீத நிகழ்ச்சி ஒன்று கேட்க ஆரம்பிப்பாங்க சமைக்கும்போது. அந்த நிகழ்ச்சி போட்டதும் கரெக்டாக அந்த காகமும் வந்து உக்காந்து அந்த நிகழ்ச்சியை கேட்கறது மாதிரி இருக்குமா. இந்த குணாதிசயங்களை எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இவங்களுக்கு திடீர்னு தோணுது, இது உண்மையிலேயே காகந்தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னா அவங்க அப்பா என்னெல்லாம் பண்ணுவாரோ, அவருக்கு சங்கீத நிகழ்ச்சினா பிடிக்கும், சாப்பாட்டில் அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ அது அத்தனையுமே அந்த காகத்துக்கிட்ட பிரதிபலிச்சுது. உடனே அப்பாவுடைய நினைவுகள் அவங்களுக்கு உள்ள போறாங்க. ஒரு நாள் சாப்பாடு சாப்பாடு அப்படின்னு அப்பா கத்திக்கிட்டு உக்காந்துருக்காரு. என்ன அப்பாவோட சத்தம் கேட்குதே அப்படின்னு இவங்க கல்லூரிக்கு கிளம்பிட்டு இருந்தவங்க வேகமாக அவங்க இந்த அறைக்குள்ள போறாங்க. அங்க இருக்கிற நர்ஸு இவரை கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஐயா இப்பதான ஐயா சாப்பிட்டீங்க, சோறு ரசம் அப்பளம் எல்லாம் தந்தனல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பதில் எதுவும் சொல்லாம மகளை பார்த்த உடனே சாப்பாடு சாப்பாடு கொடுக்க மறந்துட்டீங்களா அப்படின்னு கத்துறாரு. ரொம்ப அருகில போய் உக்காந்துக்கிட்டு மென்மையா அவர் கையை பிடிச்சிக்கிட்டு, அப்பா மறந்துட்டீங்களா, இன்னைக்கு மிளகு ரசம் உங்களுக்கு பிடிச்ச கொத்தவரங்காய் பொரியல் தேங்காய் போட்டு செஞ்சிருந்தனே, சாப்பிட்டீங்களப்பா, கூடவே அரிசி அப்பளம், what about பருப்பு துவையல் அப்படின்னு கேட்குறாரு. அப்பா அதுவும் தானப்பா இப்போ சாப்பிட்டீங்க, ஆனால் கை மணக்கவே இல்லையே அப்படிங்கிறாரு. அப்பா நீங்கள் கையில் சாப்பிடலப்பா, ஸ்பூனில் சாப்பிட்டீங்கப்பா அப்படிங்கிறாரு. நான் சாப்பிடல, அப்பா மறந்துட்டீங்கப்பா அப்படின்னா, you are cheating me, ஒரு வயசான கிழவனை சாப்பாடு போடாமல் கொல்றீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிருது. அப்பாவோட கைகளை எடுத்து கண்ணில் வச்சுக்கிட்டு அப்படியே கண்ணு கலங்குது. எதுவும் பேசாமல் எழுந்து போய் கொஞ்சம் உணவு போட்டு பருப்பு துவையல் போட்டு பிசைஞ்சு அப்பாவுக்கு கொண்டு வந்து ஊட்டுறாங்க. ஒரு வாய் ரெண்டு வாய் சாப்பிட்டதையும் சொல்கிறாங்க. இப்போ ஞாபகம் வந்துருச்சு, நான் சாப்பிட்டேன் அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. சரிப்பா, நான் காலேஜுக்கு போயிட்டு வரட்டுமா அப்படின்னா, போயிட்டு நல்லா படித்து பிஏ பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க சிரிச்சுக்கிட்டே, அப்பா நான் பிஏ முடித்து எம்ஏ முடித்து பிஹெச்டி கூட முடித்து இப்போ காலேஜ் ப்ரொஃபஸராக போயிட்டுருக்கேன் இல்லைப்பா அப்படிங்கிற. ரொம்ப ஆச்சரியமா, நீ அந்த சாகுந்தத்தில் இயற்கை காட்சிகள் கேள்விக்கு பதிலெல்லாம் சரியாக எழுதலைன்னு சொல்லிட்டு இருந்தியே அப்படிங்கிறாரு. ஆமாம்ப்பா, அதில் தான் எனக்கு கொஞ்சம் மார்க்கே குறைஞ்சுது அப்படின்னு. இவருடைய நினைவுகள் பார்த்தீங்க அப்படின்னா தற்கால நினைவுகளெல்லாம் மறந்துட்டாரு. பல வருடங்களுக்கு பின்னோக்கி அந்த வாழ்க்கையில தான் வாழ்ந்துட்டுருக்காரு. திருப்பி சொல்கிறார், நானெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன் தெரியுமா, அப்பா கதையை கேட்டுட்டு நீயும் நல்லா படிக்கணும் அப்படின்னு. எங்கள் அம்மா அப்பா இறக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. எனக்கு 14 வயசு, எனக்கு மேலே அண்ணனுங்க, அக்கா, ஒரு தம்பி, இத்தனை பேரையும் காப்பாற்ற எங்கள் அம்மா பால் வியாபாரம் பண்ணுவா. அதை வச்சு எங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு விசேஷ நாட்களில் பச்சனை செய்கிறது, அப்பளம் சுடுறது, இப்படி அவளோட பொழப்ப ஆரம்பித்தா. அதனால் எங்கள் வீட்டில் எப்பயுமே என்ன வாசம் வீட்டில் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ரேடியோவில் பாட்டை போட்டுக்கிட்டு அதை கேட்டுக்கிட்டே ஒரு வேட்டியை விரித்து அதில் முறுக்கு சுற்றுவா, தட்டை சுற்றுவா, வடகம் புளிவா, இல்லாட்டி சில நேரத்தில் அப்பளம் போடுவா. நாங்களும் சேர்ந்து எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ உதவியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி பழைய கதையை ஆரம்பிக்கிறாரு. அதை அப்படியே சொல்லிட்டு, எங்கள் அம்மாவோட அந்த முறுக்கெல்லாம் சாப்பிட்டீன்னா அப்படியே வாயில் கரையிற மாதிரி இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க அம்மாவுடைய புகைப்படம், பழுப்பேறின புகைப்படம் அப்படியே வந்து செவுத்துல தொங்கிட்டு இருக்கு. அதை பார்த்துக்கிட்டே சொல்கிறாரு, அப்போ படிக்கும்போது எனக்கு காலில் செருப்பு கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தேன், சொந்தமாக புத்தகங்கள் வாங்க காசு கிடையாது, அம்மா அது பத்தாமல் இட்லி கடை போட்டா, இட்லி விற்று சம்பாரிச்சு எங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சா அப்படின்னு அப்பாவுடைய கதை நீண்டுக்கிட்டே போகும். இவங்களுக்கு கல்லூரிக்கு நேரமாயிடும். அப்பா நான் கிளம்புட்டா அப்படின்னு. எங்கே? காலேஜுக்குப்பா. சரி சரி, போய் நல்லா படித்து பிஏ பாஸ் பண்ணு அப்படின்னு திருப்பி பழைய பல்லவியே பருவார். சரிப்பா படித்து பாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்க போயிடுவாங்க. மெல்ல மெல்ல அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிச்சிட்டே இருந்தார். திடீர்னு ஒரு நாள், என்ன மணி 10 ஆகி போச்சு, இன்னும் உங்கள் அம்மா வரவே இல்லை, காய்கறி வாங்கிட்டு வரேன்னு போகிறவ இவ்வளவு நேரமா அப்படிங்கிறாரு. அவருக்கு எதுக்கால தான் அம்மா சுவரில் தொங்கிட்டு இருக்கா புகைப்படமா.
அது அவருக்கு ஞாபகம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக வச்ச ஜாமானெல்லாம் மறக்கினாரு. சாவி, கத்திரி, கண்ணாடி, புத்தகம், செருப்பு இதெல்லாம் எங்கே வச்சன்னே மறக்க ஆரம்பித்தார். சில நேரங்களில் பல்லு துலக்க கூட மறந்து காஃபி குடிச்சிட்றாரு. எண்ணெய் நினச்சிட்டு கொண்டு போய் தண்ணியை தலையில் தடவிக்கிறது. இப்படி நிறைய நிறைய நிறையா மறக்க ஆரம்பித்தார். இப்போ இருக்கிற நினைவுகளெல்லாம் மறந்து அப்படியே பின்னோக்கி அவங்களுடைய அம்மாவுடைய நினைவுகள், மனைவியோட நினைவு, இதை எல்லாத்தையும் அவருக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்குது. அவங்க அப்பா பயங்கர அவர் சாப்பாட்டு பிரியர். அதனால் எப்பையும் வீட்டில் முறுக்கு, தேன் குழல், ஓமப்பொடி இருந்துக்கிட்டே இருக்கணும். சாயந்தரம் தேநீர் குடிக்கும்போது தட்டு நிறைய பட்சணம் இருக்கணும். பண்டிகைனா அப்பம், சீடம், அதிரசம், வடை, நேத்திரங்காய் வறுவல்னு எல்லாம் நிறையா இருக்கணுமா. வீட்டுக்கு சமையல் செய்கிற அம்மாவே சலிச்சிட்டா. கூடவே பாட்டும் இருக்கணும். எத்தனை நினைவுகள் தப்புனாலும் சாப்பாட்டில் மட்டும் அவரோட இது மாறவே இல்லை. சாப்பாட்டு பிரியவராகவே இருந்துட்டு இருந்தார். ஒரு நாள் பார்த்தா திடீர்னு சாயந்தரம் நேரம் காணாமல் போயிட்டார். பதறி அடிச்சு போய் கல்பனா கடற்கரை, புத்தக கடை, பேருந்து நிறுத்தம்னு எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சு வந்து பார்க்குறாங்க. கபாலி கோவில் வாசல்ல இருக்கிறார். சும்மா இருக்கல, தன்னை போல அங்கே உக்காந்துக்கிட்டு வேலையுண்டோ என்று கூவி வீதியில் வந்தான் சுந்தரன் அப்படின்னு பயங்கர சத்தமாக பாடிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை பிச்சைக்காரர் நினச்சிட்டு அவர் முன்னாடி கொஞ்சம் சில்லற காசுகளும் சாப்பிட்றதுக்கு பழங்களும் போட்டுட்டு போயிருக்காங்க. இனி இவரை தனியாக விட முடியாதுன்னு அதுக்கப்புறம் தான் இவரை கவனிக்க ஒரு நர்ஸை ஏற்பாடு பண்ணாங்க. நர்ஸை சில நேரம் அம்மான்னு நினச்சிக்கிட்டு பேசுவார், சில நேரம் அவருடைய மனைவின்னு நினச்சிக்குவார், சில நேரம் மகள் நினச்சிட்டு கல்லூ கல்யாணி அப்படின்னு கூப்பிட்டு பேசுவார். எப்படி பழைய நினைவுகள்லாம் அவ்வளவு ஞாபகம் இருக்குது, தற்கால நினைவுகள் மட்டும் மறந்துடும். ஏதாவது திடீர் ஞாபகம் வந்தால் பேப்பரில் எழுதி வச்சுட்டு அப்படியே மறந்து போயிடுவார். இப்படியே இருந்துட்டு இருந்தவர் ஒரு நாள் வாழைப்பழத்தை கூட சாப்பிட முடியல, முழுங்க முடியல, துப்புனாரு. இருமல் பயங்கரமாக வந்தது. இருமிட்டே சாப்பிட்டாரு. ரத்தம் வந்தது இருமல்ல, சளியில இருந்து. அப்புறம்தான் தெரிஞ்சிச்சு அவருக்கு தொண்டையில் புற்றுநோய் அப்படின்னு. வயசான உடம்பு புற்றுநோய் சிகிச்சையை தாங்கிறதுக்கு உடம்புல சக்தியே இல்லை. எங்கேயும் போகாமல் வீட்டிலேயே இருந்தார். எனக்கு எங்கே போனாலும் கல்பனாவுக்கு அவரை பற்றின சிந்தை தான் அதிகமாக இருக்கும். ஏதாவது எங்கிருந்தாவது நர்ஸ் ஒரு ஃபோன் அடித்தாங்கன்னா அங்கேருந்து அடிச்சு பிடிச்சி அப்பாவை பார்க்க ஓடி வந்துடுவாங்க. எதுவுமே வர வர சாப்பிடவே முடியல அவங்கனால. அப்படியே கொஞ்சமாக தலையை மேலே தூக்கி வச்சு கொஞ்சமாக வாயில் ஊட்டினா அதில் கொஞ்சமாக தான் உள்ளே போகும். அது முழுங்கும் போது ரொம்பவே கஷ்டப்படுவார். தலையை அப்படி இப்படின்னு அசைச்சு ஒரு வாய் சாப்பிட்டு அது கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு தான் அவர்னால அடுத்த வாயை முழுங்கவே முடிஞ்சுது. ஆனால் அந்த நேரத்துலையும் கூட இசை கேட்டுக்கிட்டே இருப்பார். வீட்டில் ஏதாவது சமையல் தாளிக்கிற வாசனை வந்தால் அவரு தான் சாப்பாட்டு பிரியரே, சாப்பாடு மேலே அவ்வளோ ஆசையாக இருக்குது. அப்படியே படுத்துட்டு, கல்லு என்ன சமையல் அப்படின்னு கேட்பாரு. உடனே கொண்டு வந்து அந்த ரசத்தை மோந்து பார்க்க வைப்பார். வாசனையை இழுத்து இழுத்தே வந்து அவரை வயித்தை நிரப்பிப்பார். ஒரு நாள் வெடிகாத்தால காஃபியை கொண்டு வந்து அவருடைய தலையை லேசாக மெல்ல தூக்கி வச்சுட்டு காஃபியை வாயில் ஊத்துறாங்க. அந்த நேரத்தில் வேகமாக இவளோட கையை பிடிச்சி அழுத்துறாரு. ஊற்றுன காஃபி தொண்டையில் இறங்கவே இல்லை, அப்படியே வாய் வழியாக வழிஞ்சு வெளியே வந்துருச்சு. அப்பா அதோட அவள் வாழ்க்கையில் இல்லை. அதுக்கு பின்னாடி அவளுக்கு 2 காதல்கள் வந்து அதுவும் வந்து அப்படியே இவங்களை விட்டு போயிருந்தது. ஏன்னா அவங்கனால எப்போ பார்த்தாலும் அப்பா அப்பா அப்பான்னு இவங்க பேசிகிட்டு இருக்கிறத அவங்களுக்கு ஒரு மூச்சு திணறலாகவே இருந்திருக்கு. உன்னோட வாழ்க்கையில் எங்கே பார்த்தாலும் அங்கிங்கனாதபடி உங்க அப்பா தான் இருக்கிறாரு அப்படின்னு குறை சொல்ல ஆரம்பிச்சதையும் அவங்க கிட்டேருந்து விலகிட்டாங்க. எப்பையும் அப்பாவுடைய நினைவுகள் இவங்களுக்குள்ளே வந்துட்டு போயிட்டே இருக்குது. அந்த நினைவுகளை கிளறி விடுற மாதிரி தான் இந்த காகம் வந்து சேர ஆரம்பிச்சுது. காகத்தோட ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் பார்க்க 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 திரும்ப ஏதாவது ஒன்று தினமும் அவங்க அப்பாவை பற்றியான நினைவுகளை இழுத்துட்டு போயிட்டே இருந்தது. இவங்களுக்கும் ஒன்றுமே புரியலை. ஒரு நாள் அந்த காகத்து மேலே பயங்கரமான கோபம் வந்துருச்சு. கோபம் வந்த உடனே, போய் தொலை சனியனே, உன் தொல்லையே தாங்க முடியலை அப்படின்னு கத்திட்டாங்க. ஏன்னா அந்த காகம் வர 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 அப்பாவுடைய நினைவுகள் அவங்களுக்குள்ள எழும்பிட்டே இருக்குது. அந்த காகம் பண்ணுறதை பார்க்க பார்க்க இறந்து போன அப்பாவை அவங்களால கொஞ்சம் கூட மறக்கவே முடியல. கோபத்தில் ஒரே கத்து, போய் தொலை அப்படின்னு சொல்லி கத்திட்டாங்க. கோபத்தில் பட்டால் ஜன்னல் அடித்து சாத்திடுறாங்க. அதுக்கு பின்னாடி அந்த காகம் வரவே கிடையாது. ஒரு நாள் பேருந்தில் போயிட்டு இருக்கும்போது சிகப்பு விளக்கு எரிஞ்சது, வண்டி நிற்குது. அந்த நேரத்தில் எல்லாரும் இடதுபுறத்தில் இருக்கிற நடைபாதையை ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவளும் எட்டி பார்க்குறா. அங்கே நடைபாதையில் ஒரு காகம் விழுந்து கிடக்குது. அதனோட சிறகுகள் தரையில் அப்படியே பரத்தி வச்ச மாதிரி இருக்கு. அப்போ கவனிச்சாதான் தெரியுது, கழுத்தோட மேற்பரத்திலும் அந்த மேல் சிறகுலையோ அந்த சாம்பல் இலை ஒன்று இருக்கு. அந்த காகத்தோட தொண்டை புடச்சிருக்கு. அலகுகள் திணறியபடி அப்படியே அது படுத்து கிடக்கு. யாராவது தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க அப்படின்னு கத்துறாங்க வண்டியில் இருக்கிறவங்கெல்லாம். அங்கே ரெண்டு சின்ன பசங்க இருக்கிறவங்க பானி நகியாகே அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி இல்லை இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
கொஞ்ச நேரத்தில் திடீர்னு அந்த சைடு வந்த மோட்டார் பைக் நடைபாதையில் ஏறிடுச்சு. அவங்க அப்படியே வந்து அவசரத்தில் அந்த காகத்துக்கு மேலே ஏறி ஓட்டிட்டு போயிட்டாங்க. ஹா அப்படின்னு ஒரே ஒரு சத்தம். அந்த காகத்தோட கண்ணில் அப்படியே தண்ணீர் வடிஞ்ச மாதிரி இருக்குது. காகம் அழுமா அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. அந்த காகத்துக்கு யாரோ ஒருவர் தண்ணி பாட்டில் இப்படின்னு நீட்டி வாயில் ஊற்ற போகிறாங்க. காகம் மெல்ல தலை சரிஞ்சு அப்படியே சிறகுக்கு மேலே புதஞ்சிருச்சு. இதை பார்க்குற கல்பனாக்குள்ளே என்னமோ மனசுக்குள்ளே பண்ணுது. திடீர்னு காகங்கள்லாம் எங்கிருந்தோ கா கா அப்படின்னு கரைஞ்சிக்கிட்டு ஒரு பெரிய காக்கை கூட்டம் அங்கே பறந்து வருது. இதுதான் ஒரு அப்பாவுக்கும் பெண்ணுக்கும் இருந்த உறவு, அந்த நினைவுகள் எப்படி அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த கதையில் எழுதியிருப்பாங்க. இதோட கதை முடிந்தது. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.